இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் நாள் இன்று புனித கேத்ரின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் இருபத்தி ரெண்டாம் நாள் இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை வாணிபம் செய்து வந்ததால் குடும்பம் செல்வ செழிப்பில் திளைத்தது. அதனால் இவர் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வளர்ந்து வந்தார். புனித கேத்ரின் தன்னுடைய பள்ளிக் கல்வியை மோண்டிசெல்லி என்னுமிடத்தில் கற்றார். அங்கு அவர் கல்வி கற்கும் போதே இறைவன் அழைப்பினை உணர்ந்து துறவற சபையில் சேர்ந்தார். துறவற சபையில் சேர்ந்த பின்பு புனித கேத்ரின் இயேசுவின் பாடுகளை குறித்து அதிகமாக தியானித்தார். அவர் அப்படி இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிக்கும் போது பல நேரங்களில் பரவச நிலையை அடைந்தார். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தொடங்குகின்ற இந்த தியானம் வெள்ளிக்கிழமை மதியம் வரை நீடிக்கும். இதன் மூலம் புனித கேத்ரின் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை சிறப்பாக பெற்றார். அவர் இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட உண்மையை அறிந்த மக்கள், ஆயர்கள், கர்தினால்கள், ஏன் திருத்தந்தையர்கள் கூட அவருடைய ஆலோசனையை கேட்பதற்காக வந்தார்கள். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் அவருடைய சபை அருள் சகோதரிகள் இவர் மக்களை ஏமாற்றுகிறார், நாடகம் போடுகிறார் என்று கேலியும் கிண்டலும் செய்யத் தொடங்கினர். இது புனித கேத்ரினுக்கு மிகவும் பெரும் வேதனையை அளித்தது. அதனால் அவர் இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிப்பதை நிறுத்தி கொண்டார். புனித கேத்ரின் என்னதான் இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிப்பதை நிறுத்தி கொண்டாலும் இயேசு அவரை வேறொரு விதமாய் தேர்ந்து கொண்டு சிறப்பு செய்தார். ஆம், ஆண்டவராகிய இயேசு புனித கேத்ரினுக்கு ஐந்து காய வரத்தை கொடுத்து அவரை தன்னுடைய பாடுகளில் பங்கு கொள்ளச் செய்தார். இதனால் புனித கேத்ரின் மிகுந்த உடல் வேதனைக்குள்ளானார். ஆனாலும் அவருடைய வேதனையில் தானும் பங்கு கொள்கின்றேன் என்பதை நினைத்து ஆறுதல் அடைந்தார். இப்படி இயேசுவின் பாடுகளில் பங்கு கொண்டு உத்தம துறவியாக வாழ்ந்து வந்த புனித கேத்ரின் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பதினான்காம் ஆசீர்வாதப்பரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம்.